எல்லோரையும் மகிழ்விப்பதற்காக உன்னையே நீ தொலைத்துக் கொண்டிருக்கிறாயே. இப்போது ஒரு முறை உன்னிடமே கேட்டுப்பார், நீ உண்மையிலே சிவனுடைய பக்தனா அல்லது உலகத்துக்கு காட்டும் ஒரு வேடம்தானா? மகாதேவனுக்கு அர்ப்பணிக்கும் மலர் உன்னுள் மறைந்திருக்கும் உண்மையை தொடவில்லை என்றால் அது வாசனை மட்டுமே, அதில் உறவு இல்லை. எல்லாம் அழகாக தெரியும் இடங்களில் சிவன் வாழ்வதில்லை. உடைந்த மனம், இதுதான் நான் என்று தன்னை உண்மையாக ஏற்றுக்கொள்ளும் அந்த இடத்தில்தான் சிவன் வாசம் செய்கிறார். மகாதேவனுக்கு உன் சிரித்த முகம் தேவையில்லை. நீ இருளில் மறைத்து வைத்து கண்ணீரோடு பேசிக் கொண்டிருக்கும் அந்த உண்மையான முகம்தான் அவருக்கு வேண்டும். உன் கோபம், உன் தவறுகள், உன் தோல்விகள், உன் பலவீனங்கள், இவையெல்லாம் தான் சிவனுக்கான மிக புனிதமான காணிக்கை. ஏனெனில் உண்மையோடு தன்னை அர்ப்பணிக்கிறவனிடமே சிவன் இறங்கி வருகிறார். சிவன் தியானத்தில் இருக்கிறார். ஆனால் அவர் குருடல்ல. நீ வெளியில் மறைக்கும் உண்மையை விட உனக்குள் நீ மறைக்கும் உண்மையை அவர் தெளிவாக பார்க்கிறார். நீ ஒப்புக்கொள், மிச்சமெல்லாம் மகாதேவன் பார்த்துக் கொள்வார். சிவனை தேட வேண்டுமென்றால் கல்லால் கட்டப்பட்ட கோயில்களில் மட்டும் அல்ல, உன் உள்ளத்தில் நீ அதிகமாக பயப்படும் அந்த இடத்திற்குள் செல். நீ தினமும் தவிர்த்து ஓடிக்கொண்டிருக்கும் அந்த உண்மையின் உள்ளேதான் மகாதேவன் காத்திருக்கிறார். ஆகவே இன்றே பொய்களின் போர்வையை உரித்தெறி. உன் அகங்காரம் உடையும் இடத்தில்தான் உண்மையான பக்தி தொடங்குகிறது. மகாதேவன் திரிநேத்திரத்தை திறந்தது இந்த உலகத்தை மட்டுமல்ல, நம் பொய்யான உருவத்தையும் அழிக்கத்தான். அந்த அழிவின் பின்பே உன் உண்மையான பிறப்பு ஆரம்பமாகிறது. இதுதான் ஒரு உண்மையான சிவ பக்தனின் ரூபம்.
If you want to create A I videos like this on your own, I conduct a one and a half hour live weekend class where I teach script writing, voiceover, A I images, video creation, and CapCut editing. Everything practical. Everything step by step. If you're interested, click the link in the description. Limited seats only.